கடினமான போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் உங்கள் முன் நிற்கிறேன். நம்முடைய கூட்டணி கட்சிகள்ல டிடிவி தினகரன் ஆசி பெற்ற வேட்பாளர், அந்த அண்ணனுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு நான் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில என் காலையிலேருந்து சுத்திட்டு இருக்கிறேன் எல்லா நாளும், ஓ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளா. ஆனா நான் பத்து பதினஞ்சு வருஷமா இங்க வந்துட்டு தான் இருக்கிறேன். தருமபுரி எனக்கு புதுசு ஒன்றும் இல்லை, எல்லா பகுதிக்கும் வந்திருக்கிறேன், திருமணங்களுக்கும் மற்ற நிகழ்வுகளுக்கும் வந்திருக்கிறேன். அப்பெல்லாம் வரும்போதெல்லாம் தண்ணி பிரச்சனை சொல்லுவாங்க. இப்ப இங்க வந்து பார்த்தா இன்னும் பயங்கரமா இருக்கு. இவ்வளவு நாள் ஆகியும் இந்த தண்ணி பிரச்சனையை ஏன் ஒரே ஒருத்தர் கூட தீர்த்து வைக்க முடியல? இவ்வளவு பேர் ஆட்சி பண்ணாங்க, தண்ணி பிரச்சனைய தருமபுரியில இருக்குன்னு தெரிஞ்சும் தீர்த்து வைக்கவில்லை என்றால் அவங்களுக்கு மனசு வரலன்னு தானே அர்த்தம். இவ்வளவு நாள் இவ்வளவு ஒருத்தர் ஒரு குடம் தண்ணி, அந்த ஒரு குடம் தண்ணிக்காக ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணுமா? அதுவும் குடிக்கிற தண்ணிக்காக. அது நம்ம வீட்டுக்கு கொடுக்கணும், அது அடிப்படை உரிமை. ஒண்ணு, சுத்தமான தண்ணீரை கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஆனா அதையே அவங்க செய்யல. மத்த இலவசங்கள்லாம் கொடுத்து நம்மள நமக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லாத இலவசங்களை கொடுத்து தேவையான தண்ணீரையும் கல்வியும் சுகாதாரத்தையும் யாருமே கொடுக்கல. அதனாலதான் இந்த விஷயத்துக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து போராடி நிறைய விஷயங்களை செஞ்சாரு. அதுல ஒண்ணுதான் இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம். இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய கொடுத்த அழுத்தத்தால தான் அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தை சாங்ஷன் பண்ணாரு. அதனால கொஞ்சம் தண்ணியும் வந்தது. ஆனா திருப்பி தண்ணி பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கு நிரந்தர தீர்வு தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம். இந்த தருமபுரி காவிரி உப உபரி நீர் திட்டத்தை கொண்டு வதற்காக கொண்டு வருவதற்காக மருத்துவர் அன்புமணி அவர்கள் எத்தனையோ போராட்டங்கள், பத்து லட்சம் கையெழுத்து இந்த பகுதியிலெல்லாம் போட்டு கொடுத்துருக்கிறீங்க. பத்து லட்சம் கையெழுத்தெல்லாம் போட்டு முதலமைச்சர்களை பார்த்தும் யாருக்கும் மனசு இறங்கவே இல்லை. அதனால இந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் நடுவண் அரசிடம் கேட்டுதான் ஆக வேண்டும். நீ நீங்கெல்லாம் மாம்பழத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்களின் குரலாக உங்கள் வீட்டிலிருந்து ஒரு பெண்ணா நான் போய் பாராளுமன்றத்துல அதை பேசி கண்டிப்பாக இந்த திட்டத்தை கொண்டு வருவேன். ஏன்னா தண்ணீர் இல்லாம வாழவே முடியாது போல இருக்கு. எங்க போனாலும் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர தண்ணி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை. அப்ப நமக்கு தெரியுது, நம்ம கண்ணுக்கு தெரியுது, மத்தவங்க கண்ணுக்கு தெரியல. அதை நமக்கு அவங்களுக்கு காமிக்கணும். எங்க ஊர்ல இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, தண்ணி கண்டிப்பா வேணும் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லணும். அதை அழுத்தமாக சொல்வதற்கு நான் கண்டிப்பாக உழைப்பேன், உங்களோட தோளோட தோள் நின்று போராடுவேன். இதை சொல்வதற்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். நான் போய் டெல்லியில சொல்லணும் அப்படின்னா எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று.